ஸோ நம்ம வீட்டு வாசல் யார் வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட நம்ம இன்டராக்ட் பண்ணணுமா வேண்டாமா, இல்லை பதில் சொல்ல வேண்டாமா அப்படிங்கிறத நம்ம எப்படி நம்ம ஃபோன் மூலமாக நம்ம பண்ணிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் பாருங்க. நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரும் நம்ம இன்டராக்ட் பண்ணிக்கலாம். ப்ளே ஸ்டோரில் போய் அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்க, நீங்கள் எல்லாம் செட்டப் பண்ணிட்டீங்கன்னா இப்போ அங்கே பெல் அடித்த உடனே நீங்கள் அந்த ஆப்பில் டச் பண்ண உடனே அதுக்குள்ளே ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆன உடனே ஸோ பாருங்க நண்பர்களே, யார் வந்திருக்காங்க, நம்ம வீட்டு வாசலில் யார் நிற்கிறா, ஸோ இந்த நபருக்கு நமக்கு என்ன தொடர்பு, நம்ம பேசணுமா வேண்டாமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட், அருமையான ப்ராடக்ட், ஒரு நியூ ப்ராடக்ட், உங்கள் எல்லோருக்கும் ரொம்ப பிரயோஜனமான ப்ராடக்ட். ஸோ நீங்கள் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வேணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது பாருங்கள், இந்த ப்ராடக்ட் பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள், நம்மில் நிறைய பேர் வீடு ஒரு அவுட்டரில் கட்டியிருப்போம், இல்லை நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் இருப்போம். சில நேரம் பாருங்கள், வயசானவங்க, சின்ன குழந்தைங்க எல்லாருமே பாருங்கள் தனிமையில் இருப்பாங்க. அவங்கள விட்டுட்டு மற்றவங்க எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தினந்தோறும் அவங்களுடைய ஜாப் இருக்கும், அதை நோக்கி ட்ராவல் ஆயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க ஒரு சேஃபாக எப்படி வீடியோ டோர் பெல்லாக ஆக்ட் ஆகுது, அதுக்கப்புறம் பாருங்க அந்த வீடியோ டோர் பெல்லை நம்ம எப்படி நம்மளுடைய மொபைல் ஃபோனில் நம்ம இதை அப்படியே லைவாக நம்மளால் பார்க்க முடியும். ஸோ நம்ம வீட்டு வாசல் யார் வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட நம்ம இன்டராக்ட் பண்ணணுமா வேண்டாமா, இல்லை பதில் சொல்ல வேண்டாமா அப்படிங்கிறத நம்ம எப்படி நம்ம ஃபோன் மூலமாக நம்ம பண்ணிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் பாருங்க. நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரும் நம்ம இன்டராக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களையும் எப்படி நம்ம ஃபோன் மூலமாக நம்ம இதை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். உதாரணங்களே நான் சொல்லிட்டேன், தனிமையில் இருப்பாங்க, பேரண்ட்ஸ் இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பாருங்க சேஃப் கார்டு, அவங்களோட சேஃப் கார்டுக்காக பாருங்க, இது ஒரு டோர் பெல். இது ஒரு டோர் பெல். இதில் பாருங்க ஒரு கேமரா இருக்குது, பேட்டரி இருக்குது, ஒரு பில்டின் பேட்டரி, அது USB power supply. So நீங்கள் வீட்டு வாசலில் எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் இதை வந்து நீங்கள் பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டு எல்லாமே செட்டப் எல்லாமே இருக்குது உங்களுக்கு, ஸ்க்ரூஸ் அந்த செட்டப் எல்லாமே இருக்குது, செல்ஃப் த்ரெட் தான். நீங்கள் பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டு நீங்கள் ஒரு பவர் சப்ளை அடாப்டர் நீங்கள் அதில் பிளக்இன் பண்ணிட்டீங்கன்னா பாருங்க, இது ஒரு அடாப்டர். அதாவது இந்த டிவைஸுக்கும் இந்த டிவைஸுக்கும் ஒரு கனெக்ட், இதுக்கு வந்து ஒரு பவர் சப்ளை, இது ஒய்ஃபை ஒரு ரிசீவர் மாதிரி ஒரு இதுக்கு ஒரு பவர் சப்ளை. இந்த பவர் சப்ளை நீங்கள் கொடுக்கும்போது இது வந்து ரெண்டுமே கனெக்ட் ஆயிருது நம்ம ஃபோனில். அதாவது பாருங்க நண்பர்களே, இங்கே ஒருத்தவங்க வர்றாங்க, பட்டன் இருக்குது, இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ண சவுண்டு கிரியேட் பண்ணுது. அதுக்கப்புறம் பாருங்க சவுண்டு கிரியேட் பண்ணுது. நம்ம என்ன பண்றோம், இது ஒரு ஒய்ஃபை அடாப்டர் மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. நம்ம சவுண்டு கிரியேட் ஆன உடனே பாருங்க நம்ம யார் வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம இங்கே பார்க்கணும், நம்மளுடைய ஃபோனில் பார்க்கணும். ஸோ நம்ம ஃபோனில் பார்க்கணும்னா பாருங்க, எக்ஸ் ஸ்மார்ட் ஹோம் அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது. இந்த டிவைஸை நம்ம ஃபோனில் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு அந்த பிளே ஸ்டோரில் போய் அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்க, நீங்கள் எல்லாம் செட்டப் பண்ணிட்டீங்கன்னா இப்போ அங்கே பெல் அடித்த உடனே நீங்கள் அந்த ஆப்பில் டச் பண்ண உடனே அதுக்குள்ளே ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆன உடனே ஸோ பாருங்க நண்பர்களே, யார் வந்திருக்காங்க, நம்ம வீட்டு வாசலில் யார் நிற்கிறா, ஸோ இந்த நபருக்கு நமக்கு என்ன தொடர்பு, நம்ம பேசணுமா வேண்டாமா, ஆன்சர் பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் ஃபோன்லேயே நீங்கள் அவருக்கு பதில் கொடுக்கலாம். பாருங்க, இதில் ஸ்பீக்கர் இருக்குது. இந்த ஸ்பீக்கர்லேயே அவங்களுக்கு பதில், அவருக்கு பதில் போயிடும். அவர் என்ன பேசுறாருங்கிறத அவரை அவர் நம்மகிட்ட பேசிக்கலாம். ஸோ இந்த செட்டப் அமர்க்கலமான செட்டப். இந்த செட்டப்பை நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு வீட்லையும் யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை சூப்பராக நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
உங்களுடைய ஃபோனில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதேமாதிரி நண்பர்களே பாருங்கள், இப்போ ஒரு வீடு இருக்குன்னா ஒரு வீட்டில் 10 பேர் இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இந்த ஆப்பில் டவுன்லோட் பண்ணியிருக்கும் போது நீங்கள் யார் வேணாலும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க யார் வேணாலும் அந்த டைமில் நீங்கள் இதை வீட்டில் இருக்கும்போது உங்கள் ஃபோன் மூலமாக நீங்கள் இதை பார்த்துக்கலாம், லைவாக பார்த்துக்கலாம். ஸோ அமர்க்கலமான ஒரு அமைப்பு, லேட்டஸ்ட்டு அரைவல், ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்ல மெட்டீரியல். ஸோ இது உங்களில் யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை பை பண்ணிக்கோங்க. என்னுடைய ப்ரைஸ் பாருங்கள், யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 1850 ருபீஸ், அருமையான ப்ரைஸ், the best quality. உங்களுக்கு இது ரிலேட்டட் ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் நம்ம கால் பண்ணுங்க. ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைங்க, நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நீங்கள் கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, நம்ம அட்மின் வந்து உங்கள் லைன் வந்துடுவார். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோ. நன்றி, வணக்கம்.